அவன் வர்றவன் அவனையும் பக்கத்து குழியிலே போட்டு புதைச்சிருவேன் அப்படின்னாங்க.
இல்லை இல்லை, எங்கள் ஊர் தான் அவள்.
வேலைக்கெல்லாம் போயிருக்கீங்களா?
வேலைக்கு வீட்டுக்கெல்லாம் போயின்னுக்குறோங்க. நாங்கெல்லாம் நல்லா பெருன்ட்டாக நல்லா இருந்தோங்க.
மனநிலை பாதிக்கப்பட்டனால ஒரு பாஞ்சு இருபது வருஷம் அவர்
ஆ. அவங்க தம்
வந்து மண்டபம் கட்டுங்க, என்னை உட்கார வைங்க அப்படின்னு என்றைக்குமே கிடையாது. ஒரு நிமிஷம் ஒரு இடத்துல அவங்க உட்காந்தது கிடையாது.
Welcome back to the new video, Edison vlogs family members. Thoppiammal thoppi அம்மாளை பற்றி ஒரு ஒன் இயர் எகோ ஒரு முப்பது நிமிஷம் டாக்குமெண்ட்ரி டீட்டெயில்டாக thoppi ammal யார், thoppi ammal ஃபேமிலி யார், தொப்பி அம்மாளோட ஊர் மக்கள் என்ன சொல்கிறாங்க, ஃபேமிலி என்ன சொல்கிறாங்க, tiruvannamalai யில் thoppi ammal என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தொப்பி அம்மாளை வச்சு என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறாங்கிறத லைவாக ஸ்பாட்டுக்கே போய் நம்ம ஒரு டீட்டெயில்டான ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணியிருந்தோம். இந்த வீடியோ பார்த்துட்டு தொப்பி அம்மாளை பற்றி இன்னும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும், தொப்பி அம்மாளை பற்றி இன்னும் ஒரு புரிதல் கிடைக்கணும் அப்படின்னா அந்த வீடியோ டாக்குமெண்ட்ரியோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இன் this topic, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, தொப்பி அம்மாளை சுற்றி tiruvannamalai யில் என்ன நடந்துட்டு இருக்கு இப்போ அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ thoppi ammal thoppi ammal இவங்களுடைய உண்மையான பெயர் பழனி அம்மாள். இவங்க வந்து தருமபுரி மாவட்டத்தில் ஜக்கசமுத்திரம் அப்படிங்கக்கூடிய ஒரு வில்லேஜில் தான் வாழ்ந்திருக்காங்க. எல்லாரும் மாதிரியான ஒரு சராசரி மனிதனா அவங்களுக்கும் குடும்பம் இருக்கு, மகள் இருக்கு, ஒரு ஃபேமிலியா ஊர் மக்களோட சேர்ந்து வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. தொப்பி அம்மாளுக்கு கூட பிறந்த ஒரு தம்பி ஒருத்தவங்க இருக்கிறாங்க. தம்பி வந்து இறந்த பிறகுதான் அவங்க ஒரு நார்மல் லைஃப்ல இருந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணா மாறுறாங்க. மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணா மாறுறாங்கன்னு சொல்லி நான் சொல்ல கிடையாது, அவங்களுடைய குடும்பம் சொல்றாங்க, அவங்களுடைய ஊர் மக்கள் சொல்றாங்க.
அப் அம் மாமா இறந்ததுக்கு அப்புறமேட்டு தான் அவங்க வேலைக்கு எங்குமே போகலை.
மேலே விவசாயம் எல்லாம் செய்வாங்க, நமக்கெல்லாம் காட்டுக்கெல்லாம் வேலைக்கெல்லாம் வருவாங்க.
ஆ.
கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டனால ஒரு பாஞ்சு இருபது வருஷம் அவர் ஆமாம் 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 ஆமாம்.
ஆ. அவங்க தம்பி இறந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஆயிட்டுன்னு சொல்றாங்க.
அவங்க தம்பி இருந்தாங்க, அவங்க தம்பி பெங்களூர் இருந்தாங்க.
ஆ.
அவங்க இறந்த பின்னாடி தான் இது மாதிரி.
அப்படி.
அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பெங்களூர் போனது தான். அதுக்கப்புறம் அவங்க ஆளே இங்கே வந்துட்டு ஒரு மாதிரி இருந்தாங்க. திடீர்னு எங்கேயோ போயிட்டாங்க. ஆனால்.
ஸோ இருபது வருஷத்துக்கு முன்னாடி பெங்களூர்ல இருந்து மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்ணா tiruvannamalai க்கு வராங்க அப்படின்னு நான் சொல்ல கிடையாது, அந்த பழனி அம்மாளுடைய குடும்பமும் ஊர் மக்களும் அதை தான் சொல்றாங்க. அப்போ அவங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்ணாக தான் வந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும். இப்போ ஒரு பழனி அம்மாளா வந்து tiruvannamalai க்கு வந்த இவங்க எப்படி வந்து ஒரு தொப்பி அம்மாளா மாறினாங்க, எப்படி ஒரு சித்தரா மாறினாங்க அப்படின்னு பார்த்தா, tiruvannamalai க்கு வந்துட்டு அவங்க எப்பவும் போல அந்த கிரிவலம் சுத்தி வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி கிரிவலம் சுத்தி வரும்போது அவங்க சாப்பாடை கேட்கறதுக்காக ஒரு சில கடைகளில் நின்று சாப்பாடு சா கேட்குறாங்க, அவங்களும் சாப்பாடு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சாப்பாடு கொடுக்கும்போது இதே ரொட்டீன், அவங்க டெய்லி வரும்போது எந்த கடையிலலாம் நமக்கு சாப்பாடு கொடுக்குறாங்களோ அந்த ஒரு சில பர்டிகுலர் கடைக்கு மட்டும் போயிட்டு அவங்க சாப்பாடு வாங்கி சாப்பிட்றாங்க.
இந்த மாதிரி சாப்பிடும்போது ரெகுலராக அவங்க கிரிவலம் சுற்றி வரும்போது அதை பார்க்கக்கூடிய ஒரு சில நபர்கள் வந்து எந்த மாதிரி எடுத்து அதை சிம்பதி கிரியேட் பண்ணுறாங்கன்னா, இவங்க வந்து ஒரு சித்தர் அப்படின்னு பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு tiruvannamalai அப்படின்னாலே நிறைய ஆன்மீகவாதிகள் வந்து அந்த கிரிவலத்தை சுற்றி நிறைய உட்காந்துருக்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் ஆன்மீகவாதிகள் அப்படிங்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு டைப்பில் அவங்க வருவாங்க. ஸோ இந்த தொப்பியம்மாளையும் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு நேம் சிம்பதி கிரியேட் ஆகுது. இவங்க வந்து ஒரு சித்தர், இவங்க எங்கேருந்தும் வந்திருக்கிறாங்க, இவங்க வந்து இந்த கிரிவலத்தை டெய்லியும் சுற்றி வராங்க, ஒரு பர்டிகுலர் கடைக்கு மட்டும் தான் நிற்பாங்க அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு நேம் கிரியேட் ஆகுது. அப்போ உடனே அங்கே இருக்கக்கூடிய மக்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது சித்தராம்பா இவங்க, அதனால தான் அந்த பர்டிகுலர் கடைக்கு போகிறாங்க அப்படின்னு ஒரு நேம் கிரியேட் ஆகுது. அப்போ அப்பையிலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கிரிவலத்தை சுற்றி இருக்கக்கூடிய கடைகளில் இவங்க எங்கெல்லாம் போய் நிற்கிறாங்களோ அவங்க உடனே சாப்பாடு கொடுப்பாங்க. அவங்களும் எந் யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு சாப்பிடுவாங்க, அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. இது வந்து போகிற போக்கில் எப்படி நேம் கிரியேட் ஆகுதுன்னா, இவங்க வந்து ஒரு வாழும் பெண் சித்தர், இவங்களை வந்து பார்த்தாலே நமக்கு வந்து எல்லாமே நல்லது நடக்கும், இவங்க காலில் உழுவுறதும் அவங்கள்ட்ட நிறைய போய் அவங்களே வாண்டடாக ஏதாவது வாங்கி கொடுக்கறது, அவங்கள வந்து தொட்டு கும்பிட்டாலே நமக்கு பிரச்சனைலாம் சரியாயிரும், இந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து பாப்புலர் ஆகுறாங்க tiruvannamalai யில் வந்து ஒரு thoppi ammal அப்படின்ட்டு ஒரு வாழும் சித்தர் அப்படின்ட்டு. பொதுவாக தொப்பி அம்மாளுடைய தோற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப ஒரு சகிப்புத்தன்மை ஏற்படுத்தும் வகையில் அவங்க வந்து யூரின் எல்லாம் அப்படியே பாஸ் பண்ணிடுவாங்க. சாப்பிட்டா ஒரு மாதிரி எல்லாம் அவங்க அவங்களோட பார்க்குற தோட்டமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எச்சில் வழிந்த மாதிரி ஒரு சகிப்புத்தன்மை ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கும். ரொம்ப ஒரு துர்நாற்றமும் ஏற்படுத்தும் வகையில் ஒரு மாதிரி இருப்பாங்க, ஒரு சகிப்புத்தன்மை ஏற்படுத்துகிற வகையில். ஸோ அதுவே அவங்கள வந்து ஒரு பெரிய ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பெண் சித்தர் வந்து இந்த மாதிரி சுற்றி வலம் வர்றதை பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க முடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜடாமுடி போட்டு ஒரு மாதிரி நார்மல் மனிதனை தாண்டி ஒரு வித்தியாசமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு நேம் கிரியேட் ஆகுது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பாதி பேர்த்துக்கு அந்த ஒரு புரிதல் இருக்குது. இந்த thoppi amma வந்து எப்படி வந்தாங்க, எப்படி இவங்க கிரிவலத்தை சுற்றிட்டு வந்தாங்க, எப்படி இந்த மாதிரி பெண் சித்தரா டக்குன்னு மாறினாங்க அப்படின்னு அங்கே tiruvannamalai யிலே வசிக்கக்கூடிய ஒரு பாதி மக்களுக்கு மேலே எல்லாத்துக்குமே தெரியும்.
மூட நம்பிக்கை தான்.
மூட நம்பிக்கை தான். போனா ஏதோ ஒன்று கிடைக்கும் அப்படின்ட்டு.
ஆமா, கடவுள் கிடைக்கும்ன்றது தான். ரெண்டாவது அவங்க கிட்ட போயெல்லாம் பெரிய ஆள் ஆகுறதுலாம் சும்மா கதைங்க.
ஆ
அவங்களுடைய முன்னேற்றம், அவங்களுடைய வளர்ச்சி, அவங்களுடைய உழைப்பு தான் ஒரு மனிதனை முன்னேற்றத்துக்கு கொண்டு போகுது.
ஆ அதான் அப்படி செய்யறாங்க.
இது ஒரு
கூட பத்து பேர் போகிறாங்க. ஏற்கனவே விசிறி சாமியார், மூக்குப்பொடி சாமியார்னு இங்கே இருந்தாங்க.
ஆ
அவங்களாம் கம்முன்னு அமைதியாக இருக்கும்போதெல்லாம் ஆயிரம், ஐநூறு, ரெண்டாயிரம், ஐயாயிரம் கொடுத்து லட்சக்கணக்கில் வளர்த்துட்டாங்க.
ஆ
அது மாதிரி tiruvannamalai இது ஒரு இதாக எடுத்துக்கினாங்க, தொழில் மாதிரி எடுத்துக்கணும், வருமானத்துக்காக இந்த தவறு செய்ய.
வருமா.
ஸோ இந்த மாதிரி tiruvannamalai சுற்றி வலம் வந்துட்டு இருந்த tiruvannamalai க்கு மட்டுமே தெரிஞ்ச இந்த thoppi ammal எப்படி வந்து வெளி உலகுக்கு வந்து தெரியுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ tiruvannamalai யில் ஓரளவுக்கு வந்து ஃபெமிலியர் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு சில குரூப்ஸ்லாம் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, இப்போ அடுத்து tiruvannamalai tiruvannamalai னாலே பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறையா சித்தர், அதுக்கப்புறம் இந்த ஜீவசமாதி கோயில் இதெல்லாம் வந்து நிறைய இடத்துல பார்க்கலாம் சாதாரணமாகவே. அதில் எந்த அளவுக்கு கல்லாக கட்டுறாங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். ஸோ அதை மோட்டிவாக வச்சுக்கிட்டு அதை ஒரு பிளானிங்காக வச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சில குரூப்ஸ் வந்து சரி அடுத்ததாக வந்து thoppi amma தான் வந்து பாப்புலர் ஆகிட்டு வராங்க, அவங்கள வச்சு ஏதாவது ஒன்று பண்ணணும், அதுக்கு வந்து இன்னும் thoppi amma வந்து இன்னும் பாப்புலர் ஆக்கி விட்டாதான் அவங்க இறந்த பிறகு அதுலேருந்து நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியுங்கிற ஒரு ஐடியாவுக்கு வராங்க. அப்போ ஒரு சில குரூப்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, thoppi amma வந்து இன்னும் பாப்புலர் ஆகிறதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த tiruvannamalai சுற்றி இருக்கக்கூடிய சோஷியல் மீடியா தளங்கள் அவங்களாம் வந்து அவங்கள கூப்பிட்டு என்ன பண்ணுறாங்க, thoppi அம்மாளை வச்சு பாப்புலர் பண்ணி விடுங்கன்ட்டு அவங்களுக்கும் சரி அந்த சோஷியல் மீடியா தளங்களில் ஒரு நல்ல ஒரு அவங்கள அந்த ஒரு கான்செப்ட்டுக்கு நல்ல வியூஸ் போகுது, ஒரு கான்செப்ட் கிடைக்குதுங்கிறதுக்காக ரெகுலராக போஸ்ட் போடுறாங்க. எல்லா வீடியோஸும் thoppi அம்மாளை பற்றி மட்டும்தான். அது என்ன மாதிரி போடுவாங்க தெரியுமா? அதாவது thoppi ammal, அதாவது thoppi ammal வந்து டெய்லி கிரிவலம் வரும்போது கூட ஒரு பத்து பாஞ்சு பேர் கூட வராங்க அப்படின்னு நம்ம நிறையா பார்த்துருப்போம். அவங்கள சுற்றி எப்பவுமே ஒரு கூட்டம், அவங்க அவங்கள சுற்றி தான் கிரிவலமே வருவாங்க அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். சொன்ன மாதிரி இது வந்து தானாக சேர்ந்த கூட்டம் கிடையாது, தானாக வர வச்ச கூட்டம், அவங்களா வர வச்ச கூட்டம். இப்போ எப்படி வந்து சோஷியல் மீடியாவில் ஹைப் ஏற்றுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க கிரிவலம் வரும்போது அவங்களுக்கு வந்து அவங்க மேலே எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு என்ன பண்ணுறோம் என்ன செய்கிறோங்கிறதுக்கே அவங்களுக்கு தெரியல. அவங்க ஒரு எப்பவும் போல் யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல் வராங்க, ஏதோ ஒரு கடையில் போகிறாங்க, சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு வந்து இந்த குட்கா மட்டும் போடுறாங்க. அந்த குட்கா போடுற பழக்கம் இருக்கு போல் அவங்க யாராவது குட்கா வாங்கி கொடுக்குறாங்க, குட்கா போடுறாங்க, சாப்பிட்றாங்க. அப்படியே எல்லாம் ஒரு மாதிரி சகிப்புத்தன்மை ஏற்படுத்த வகையில் அப்படியே இருக்காங்க, போயிட்டு வராங்க. அடுத்ததை எப்படி வந்து இந்த ஹைப் ஏற்றி விட்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கும்பல்லாம் வந்து சேரும்போது அவங்க வந்து இந்த மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, வெளியிருந்து மக்கள் வந்து அவங்கக்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறேன்னு சொல்லிட்டு இப்படி போய் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஆசீர்வாதம் வாங்கினது அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு அவங்கள வந்து அடிக்கிறாங்க. ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு நபர்கிட்ட நம்ம போய் பேசுகிறோம், அவங்கள வந்து ஒரு தொல்லை பண்ணால் என்ன பண்ணுவாங்க, நம்மள்ட்ட வந்து ஒரு பிஹேவியர் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, ஒரு அடிப்பாங்க, விரட்டுவாங்க. அந்த மாதிரி அவங்கக்கிட்ட வந்து பேசும்போது அவங்கள அடிக்கிறாங்க, விரட்டுறாங்க. அதை உடனே என்ன பண்ணுறாங்க, இந்த சோசியல் மீடியா தளங்களில் thoppi ammal அடிக்கும் காட்சி, thoppi ammal அடித்தா உங்களுக்கு வந்து அருள் கிடைக்கும் அப்படின்ட்டு. அப்பையிலேருந்து என்ன ஒரு ஹைப் ஆகுது, thoppi amma கிட்ட அடி வாங்குறதுக்குனே வேணும்னே போய் நிற்பாங்க. thoppi amma கிட்ட அடி வாங்குறதுக்குனே வேணும்னே போய் நிற்பாங்க. அப்போ thoppi அம்மாளுக்கு வந்து அவங்க பணம் கொடுக்கறது, பணம் கொடுத்தா நம்ம தூக்கி போட்டுருவாங்க, எதை கொடுத்தாலும் தூக்கி போட்டுருவாங்க. ஏதோ ஒரு டைமில் அந்த சாப்பிட பொருள் கொடுத்தா மட்டும் வாங்கி சாப்பிட்றாங்க, ஒரு சிலர்கிட்ட ரெகுலராக போய் வாங்கி சாப்பிட்றாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த சோசியல் மீடியா தளங்களை ரொம்ப ஹைப் ஏற்றி விட்றாங்க. thoppi ammal வந்து நின்று தியானம் செய்யும் வீடியோ, thoppi ammal அடிக்கும் வீடியோ, thoppi ammal பாம்பை பார்த்து தொப்பி அம்மாவை பார்த்து பாம்பு வணங்குது, இந்த மாதிரி இவங்களா சிம்பதி கிரியேட் பண்ணி நல்லா பாப்புலாரிட்டி ஆக்கி விட்றாங்க. thoppi ammal வந்து தன்னை ஒரு சித்தர்னு சொல்ல கிடையாது, என்னை வந்து வணங்குங்கன்னு சொல்ல கிடையாது. ஆனால் வந்து அவங்கள வணங்குறதும் வணங்காததும் அது தனி மனித உரிமை, அது அவங்களுடைய தனிப்பட்ட நம்பிக்கை, அதை வந்து நம்ம தப்பு சொல்ல முடியாது. பட் ஆனால் இந்த tiruvannamalai மக்கள் thoppi அம்மாளை வந்து சித்தராக வணங்கக்கூடிய மக்களே என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க இறந்த பிறகு ஒரு கோவிலோ ஒரு ஜீவ சமாதியோ கட்டணும், அவங்கள வந்து இந்த மாதிரி உட்கார வைக்கணும் அப்படின்னு எந்த மக்களுமே வந்து விரும்ப கிடையாது. அந்த ஊர் மக்களே சொல்றாங்க.
அதை வந்து உண்மையாக அந்த அம்மா விரும்ப மாட்டாங்க. இதுதான் எப்பவுமே உள்ள இது நிசத்தம். எப்பவுமே அந்த வந்து எனக்கு வந்து மண்டபம் கட்டுங்க, என்னை உட்கார வைங்க அப்படின்னு என்றைக்குமே கிடையாது. ஒரு நிமிஷம் ஒரு இடத்துல அவங்க உட்காந்தது கிடையாது.
thoppi ammal வந்து இதெல்லாம் வந்து பாப்புலர் ஆகிறதுக்கு முன்னால கடந்து வந்த பாதைகள் இப்போ வந்து பாப்புலர் ஆயிட்டாங்க. இப்போ thoppi ammal இறந்த பிறகு ஒரு கோவில் ஜீவ சமாதி கட்டி அதை ஒரு பிஸ்னஸ் ஆக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சில குரூப்ஸ் இப்போ வந்து ஃபேமிலியும் இதில் வந்து என்டர் ஆகிறாங்க. இப்போ ஃபேமிலி தொப்பியம்மா, அடுத்து இதை பிஸ்னஸாக பண்ணக்கூடிய ஒரு குரூப்பு. இப்போ மூணு பேர் நடுவில் தொப்பியம்மா மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன மேட்ரு அப்படின்னா, இப்போ தொப்பியம்மாளோடைய ஃபேமிலிக்கு இவ்வளோ நாள் தொப்பியம்மா எங்கே இருக்கிறாங்க என்னங்கிறது தெரியல. அதாவது இந்த சோஷியல் மீடியாவில் வந்து வர வரைக்கும். இப்போ வந்த பிறகு தொப்பியம்மாளோட ஃபேமிலி வந்து கண்டுபிடிச்சி ஃபைண்ட் அவுட் பண்ணி அவங்கள வந்து தொப்பியம்மாளை பார்த்துட்டு போகிறாங்க வராங்க. இப்போ அந்த பிஸ்னஸ் பண்ண நினைக்கக்கூடிய குரூப்பு. ஸோ இப்போ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்க தொப்பியம்மாள் வந்து கொஞ்சம் பாப்புலரான பிறகும் தொப்பியம்மாள் வந்து பாப்புலர் ஆனதும் இந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடிய குரூப் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தொப்பியம்மாளோட ஃபேமிலி போய் அப்ரோச் பண்ணுறாங்க. அதாவது தொப்பியம்மாளை வந்து இறந்த பிறகு நாங்கள் ஒரு கோவில் கட்டுறோம், ஜீவ சமாதி கட்டுறோம், உங்களுக்கு மாதம் கண்டா இவ்வளோ சம்பளம் போட்டு தந்துடுறோம், தொப்பியம்மாளை வந்து ஒரு கோவில் கட்டலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள அப்ரோச் பண்ணுறாங்க. தொப்பியம்மாவோட ஃபேமிலிக்கு இதில் விருப்பம் இல்லை. அவங்க முடியாத காலத்துலேயோ அல்லது இறந்த பிறகோ அவங்க சொந்த ஊர் எங்கள் ஊரில் தான் இருக்கணும், எங்கள் கூட தான் இருக்கணும்னு அவங்க ஃபேமிலி நினைக்கிறாங்க. ஸோ அப்போ அவங்கள பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நினைக்கிற குரூப்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களை அப்ரோச் பண்ணி மிரட்டுறாங்க. நீ வந்து எனக்கு கொடுக்கணும், கையெழுத்து போடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் போயிட்டு இருக்குது.
எங்ககிட்டயும் ஒருத்தவங்க கேட்டாங்க, பேரை சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, கையெழுத்து போடுங்க நாங்கள் செய்கிறோம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஆ. ஆ. ம். ஆ.
இல்லைண்ணா, நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலியில் எனக்கு எல்லாமே நல்லது கெட்டவங்க செஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்க கிட்டலாம் கேட்டுட்டு தான் நான் சொல்ல முடியும், அப்படிலாம் நான் தனியாக சொல்ல முடியாதுன்னு சொன்னதுக்கு அவர் மிரட்டுற மாதிரி பேசினார்.
ஆ. ம். மிரட்டுற மாதிரி பேசினாரா?
ஆமாம், எங்களுக்கு வந்து அவங்க அங்கே ஜீவசமாதி அப்படி இப்படி அதெல்லாம் எங்களுக்கு உடன்பாடு இல்லை.
ஆ. ம்.
கேள்வி சொன்னாங்க.
எங்கள் மாமாவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னா அவங்கள கேட்டுட்டு தான் சொல்லணும்.
அதெல்லாம் வேணாம்.
எங்கள் மாமாங்க தான் எனக்கு எல்லாமே, அவங்க தான் கல்யாணம், இவங்களுக்கு வந்து எங்கள் மாமாங்க தான் என்னை கல்யாணம் பண்ணி வச்சது.
ம். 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 ஆ. ஆ.
அவங்கள கேட்டு தான் நான் சொல்லணும், விட மாட்டாங்க, அவங்களாம் ஊருக்கு தான் எடுத்துன்னு போகணுன்னு சொல்லுவாங்கன்னு எவன் அவன் வர்றவன் அவனையும் பக்கத்து குழியிலே போட்டு புதைச்சிருவேன் அப்படின்னாங்க.
ஆ. ஆ. ஆ.
உனக்கு நல்ல எண்ணம் இருந்திருந்தா சரி அப்படிதான் உங்கள் மாமாங்களையும் கூப்பிட்டு வாம்மா, ஒரு நாள் பேசலாம் அவங்களையும் உட்கார வச்சு.
ம். ம். ம்.
இது எப்படி இருக்குது, அவங்களையும் பக்கத்து குழியிலே போட்டு பக் புதைச்சிருவேன்றது எப்படி இருக்குது?
ம்.
ஏன்னா நம்மளால் அவ்வளோ கூட புரிஞ்சிக்க முடியாதா யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு?
ம். ம். ம்.
அவன் நல்லவனா இப்படி சொல்லியிருக்கலாம்ல, சரி கூட்டு வாங்க, எத்தனை பேர் வராங்களோ பார்க்கலாம், பேசலாம், அவங்க ஊன்னு சொன்னால் நம்ம கட்டலாம், வேணான்னு சொன்னால் அப்படி தான் உங்கள் ஊருக்கு கூப்பிட்டு போங்க.
ம். ம். ம்.
இது இது இப்படி பேசியிருக்கலாம் தானே ஒரு மனுஷன்.
ம்.
ம்.
அவன் இந்த வார்த்தை சொன்னது ஆ
ஏய், இப்படி பச்சையா சொல்றது?
இப்படியே அப்படியே.
பச்சையா அவன் இப்படி சொன்னதுனால தான் எங்களுக்கு அவன் மேலே இருந்த நம்பிக்கையே போச்சு.
ஆ.
நீங்க கையெழுத்து போடுங்க. அதுக்கப்புறம் ஆ.
எங்களுக்கு சம்பளம் போட்டு கொடுக்குறாங்களாம்மா இருபத்தஞ்சாயிரம்.
ஆ.
அந்த இருபத்தஞ்சாயிரம் நாங்கள் இங்கே சம்பாதிக்க
இருவத்
ம்.
மாட்டோமா?
சம்பளம் போட்டு கொடுக்குறேன்னு, இப்போ பணம் சம்பளம் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்களா?
ஆ ஆமா.
அவன் கையெழுத்து நாங்கள் போடணுமா?
அதான் சொல்லிட்டாங்க.
ஆ.
அப்புறம் பாப்பாவெல்லாம் நல்லா படிக்க வச்சுக்கலாமா? அவருக்கு
ம், ஆ.
ஓ, உங்கள்கிட்ட இப்போ பணத்தை சொன்னோம்னா நீங்கள் வந்து கையெழுத்து போட்டுருவீங்க அப்படின்ட்டு.
வேணா ஒரு ம்.
இன்னொரு விஷயத்தை நம்ம நோட் பண்ணால் தெரியும், அந்த நிறைய வீடியோஸ்லையும் சரி தொப்பியம்மாள் கூடயே வந்து ஒரு ஃபாரினர் வந்து வலம் வந்துட்டு இருப்பார். எப்பவுமே அந்த தொப்பியம்மாளுக்கு வந்து ஒரு பாடி கார்டாட்டு இருப்பாங்க. இந்த tiruvannamalai மக்கள்கிட்டே கேட்டோம்னா அவங்க ரெண்டு தரப்புல ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. அதாவது என்னன்னா, thoppi ammal கூட இந்த மாதிரிலாம் ஒரு ஃபாரினர் வந்தால் தான் அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கும். பாரு, தொப்பி அம்மாவை பார்க்க ஃபாரின்லேருந்தெல்லாம் வராங்க, அவங்க கூட எப்பவுமே ஒரு ஃபாரினர்லாம் வராங்க, அந்த அந்த மாதிரியான ஒரு ஹைப் ஏற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் வராங்க அப்படிங்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, தொப்பி அம்மா கூட வந்து லோக்காலிட்டியில் இருக்கக்கூடிய ஆளுங்க வந்தால் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிடும், தொப்பி அம்மாளுக்கு பின்னாடி யார் இருக்கிறா, என்ன எதுக்காக வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு போயிருங்கிறதுக்காக தான் எப்பவுமே வந்து ஃபாரினர் வந்து இருக்காங்க. அது வந்து ஒரு ட்ரஸ்ட் மூலமாக அந்த ஃபாரினர் வந்து அவங்கள ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி இருக்காங்க. பல விதமாக சொல்கிறாங்க. அந்த ஃபாரினரும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பண்ணுற அட்ராசிட்டி கொஞ்சம் கிடையாது. அவர் அந்த தொப்பியம்மாளை பார்க்க வரவங்கள்ட்டையும் சரி, யாராவது அவங்கள ஏதாவது பேச வந்தால் கூட அவர் விரட்டுறது, அடிக்கிறது, அந்த மாதிரி அந்த மாதிரியான விஷயங்களும் அவர் பண்ணிட்டு இருக்காரு.
அவர் வெளிநாட்டிலேருந்து வராரு.
ஆ
வெளிநாட்டிலேருந்து வந்து யாருன்னா காசு கொடுத்தா வாங்கி அந்த அம்மாவுக்கு கொடுக்குறேன்னு போட்டுக்கிறாரு.
ஆ
மக்களை அடிக்கிறாரு, சோத்த வாரி அடிக்கிறாரு.
ஒரு சாதாரண மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்ணை வச்சு எப்படியெல்லாம் கேம் விளாண்டுட்டு இருக்காங்கன்னு பாருங்க. உண்மையை சொல்ல போனா அவங்கள ஒரு காப்பகத்துல அனுமதிக்கப்பட்டு அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு பராமரிப்பு தேவைப்படுது. ஆனா அதை விட்டுட்டு அவங்க இந்த தொப்பியம்மாளை வச்சு பெரிய ஒரு கோவில் கட்டணும், ஜீவசமாதி கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிஸ்னஸ் மைண்டோட வந்து பண்றாங்க. அதாவது ஒரு தனி மனித நம்பிக்கை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு தனி உரிமை. அவங்களோட நம்பிக்கையை வந்து நம்ம கெடுக்கக்கூடாது, நம்பிக்கையை வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது. பட் ஆனால் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்ணை வச்சு இந்த மாதிரி பேக்ரவுண்டில் இவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்குங்கிறத மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா tiruvannamalai மக்களுக்கு நல்லா தெரியும். இந்த வெளியே இந்த சோசியல் மீடியாவில் என்ன ஏதுன்னே தெரியாமல் நம்பி வராங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து இதில் ஏமாற்றப்படுவார்கள். அதாவது இப்போ இல்லை, இதுக்கப்புறம் தொப்பியம்மாளை வச்சு இதோட விளைவுகள் வந்து இப்போ கிடையாது. ஏன்னா தொப்பியம்மாள் வந்து இப்போ அவங்க வந்து எனக்கு பணம் கொடுங்க, எனக்கு டொனேஷன் கொடுங்க, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் அவங்க சொல்ல கிடையாது, விரும்பவும் கிடையாது. தொப்பியம்மாளுக்கு அப்புறம் இந்த விஷயங்கள் வந்து நடக்கும். இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தொப்பியம்மாளை வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ்டர் பிளானே வந்து நடந்துட்டு இருக்கு. அது தொப்பியம்மாளுக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனிவே நீங்கள் tiruvannamalai சார்ந்த மக்களாக இருந்தால் தொப்பியம்மாளை பற்றி உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரியப்படுத்திக்காங்க. thoppi ammal இறந்த பிறகு ஒரு கோவிலோ ஜீவசமாதியோ வைக்கிறதுல உங்களுக்கு விருப்பம் இருக்கான்னு சொல்லுங்கள். தொப்பியம்மாளுக்கு வந்து உண்மையாலுமே வந்து ஒரு சித்தரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்காங்க. ஏன்னா இது எல்லா விஷயங்களையும் நம்ம நோட் பண்ணி பார்த்தோம்னா அவங்க ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்ணாக தான் எனக்கும் தெரியுது, அவங்க ஊர் மக்களும் அதை தான் சொல்கிறாங்க, அவங்க ஃபேமிலியும் அதை தான் சொல்கிறாங்க. பட் மக்களாக ஒரு சிம்பதி கிரியேட் பண்ணுறது இது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறது தெரியல. தொப்பியம்மாள் வந்து tiruvannamalai யை எப்படி வள வராங்களோ அதே மாதிரி சோசியல் மீடியாலையும் வள வந்துட்டு இருக்காங்க. தொப்பியம்மாளை பற்றியான ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் ஷேர் பண்ணிக்காங்க. எனிவே இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் அப்கமிங் டேஸில் வந்துட்டே இருக்கும். ஸோ எனிவே கைஸ், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம ப்ரீவியஸாக பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்க. தொப்பியம்மாளை பற்றியான ஒரு டீட்டெயில் டாக்குமெண்ட்ரி ஆல்ரெடி பண்ணியிருக்கிறோம். அந்த வீடியோவோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க, செக் பண்ணி பாருங்க. Anyway guys, thanks for வாட்சிங். Love you all guys.